ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீன ராசியில உச்சம் பெறும் சுக்கிர பெயர்ச்சி, மீன சுக்கிர பெயர்ச்சி. இவருடைய தில்லாலங்கடி கூத்துக்கள் என்னென்னவாக நடக்கும் அப்படின்னு மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இது என்ன செய்ய போறார்? உங்க ராசியில தான் இவர் உச்சம் பெறுகிறார். நீங்களோ தேவகுரு வகுப்பை சேர்ந்தவர்கள். வந்து உச்சம் பெறுகிறவரோ அசுரகுருவுக்கு, அசுரர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அசுரகுரு. இப்போ இதில் என்ன மாற்றம் அப்படின்னு சொன்னால், தேவகுருவுக்கும் அசுரகுருவுக்கும் எப்பயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜென்ம பகையாளிகள். பாலுக்கும் கள்ளுக்கும் உண்டானது போல பாலும் கள்ளும் வெள்ளையாருக்கும் பட்சே ஒன்று கிடையாது. இது உயிரை வளர்க்கும், அது மூளையை கரங்கடித்து பால் படித்து விடும். ஆகையினால கள்ளும் பாலும் நிறம் ஒன்றாக இருந்தாலும் குணங்கள் மாறுபாடு அடைகின்றது. மீனராசியில பிறந்த நீங்க நல்லதை செய்தே கெட்ட பேர் எடுக்கக்கூடிய பேர் வழிகள். கெட்ட பேர் தான் வரும்னு தெரிஞ்சே செய்யக்கூடியவங்க. இது செய்தால் இந்த உபகாரத்தை பண்ணுனா நாளைக்கு கெட்ட பேர் தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சே செய்யக்கூடியவர்கள். அதைத்தான் நல்லதை செய்தே கெட்ட பேர் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு ராசி எது அப்படின்னா மீன ராசின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட உங்களுக்கு அசுரகுருவாக விளங்கக்கூடியவருடைய ஆதிபத்தியம் என்ன அப்படின்னு சொன்னால் 3க்கும் 8க்கும் உடைய கிரகம். இப்படிப்பட்ட கிரகம் உச்சம் பெறுவது ஒரு மாதம், அதில் அவ்வளோதான். அந்த ஒரு மாதத்தோட கழிஞ்சு அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் அவர் வக்கரமும் அடைகின்றார். வக்கரம் அடைகின்ற காரணத்தினால கிட்டத்தட்ட 28/1/2025 முதல் 31/5/2025 வரை கிட்டத்தட்ட 4 மாத பயணமாக மீனத்தில் இருப்பார். ஆகையினால்தான் அதுக்கென்று தனியாக வீடியோ போடும். இவர் சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம்தான். சனியை எப்படி நாம் கவனிக்கின்றோமோ அதுபோல சனி என்பவன் தண்டனை கொடுப்பவன் அப்படின்னு கணக்கில் மக்கள் மனசில் பதிஞ்சிருச்சு. ஒரு சின்ன காயம்னா கூட சனி ஏழரை சனி நடந்துருச்சியா, எங்கேயாவது 2 பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு சண்டை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் வந்தாயா திடீர்னு ஏழரை போட்டு போயிட்டாயா அப்படிம்பாங்க.
அதுக்கு கூட அந்த 7.5 அப்படின்னு தான் அதை சொல்லி சமாளிப்பாங்க. அந்த அளவுக்கு சனியினுடைய பாதிப்புகள் வந்து மக்கள் மனசிலே ஆழமாக ஊறிவிட்டது. அதே போல அவருக்கு நண்பர் தான் சனீஸ்வரனுக்கு நண்பர் தான் சுக்கிரன். இவரை பொறுத்த மட்டும் சுகவாசி, பொன் பொருள் அந்தஸ்து, காரு வசதி, பங்களா, பெண்கள் சுகம், இவைகளெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற காரணத்தினால இந்த இருவரும் சனியும் சுக்கிரனும் கணவனும் மனைவியும் போல, காதலனும் காதலியும் போல இருக்கின்றவர்கள். என்றாலும் சனி என்பவர் வந்து தண்டனை கொடுக்கக்கூடியவராகவும், சுக்கிரன் என்பது போகத்தை கொடுக்கக்கூடியவராகவும், அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடியவராகவும் பிரதிபலிக்கின்றார்கள். ஆக ரெண்டு பேருமே நல்ல நட்புல உள்ளவங்க. இந்த தேவகுருவுக்கும் அசுர குருவுக்கும் தான் பகையை தவிர சனிக்கும் சுக்கிரனுக்கும் பகை கிடையாது. அதே சமயத்துல சனி வந்து உங்க ராசியில ஜென்மத்துக்கு வந்து விட்டதாக, அதாவது மார்ச் மாதம் வரப்போறதாக எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல. இந்த ஆண்டில் உங்களுக்கு ஜென்மச்சனி என்பது கிடையாது. இந்த ஆண்டிலும் விரயச்சனியாகத்தான் நடந்துட்டு இருக்குது. ஜென்மச்சனி என்பது 2026ஆம் ஆண்டு தான் பயிற்சி. உண்மையான சனி மகா பயிற்சி என்பது 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு. ஆகையினால அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே ஜென்மச்சனி வந்துருச்சே அப்படிங்கிற கவலை வேண்டாம், பதட்டம் வேண்டாம். அது அந்த கட்டத்தில் பார்த்துக்கிடுவோம். ஜென்மச்சனியாக வர்றச்சே என்ன செய்வார் என்னங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ எதுக்கு வீண் பயம்? அவர் 12ஆம் இடத்துல அயனசேன போகபாக்கிய வீட்டில் ஆட்சி மூல திரிகோணமாக ஜம்முன்னு இருக்கார், ஒரு குறையும் கிடையாது. ஆகையினால உங்களுடைய ராசியில வந்து இந்த போகத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன் வந்து உச்சம் பெறுவதோடு வக்கரம் அடைகின்றார், அஸ்தமனம் அடைவார், உதயம் பெறுவார். அந்த விவரத்தையும் கொஞ்சம் பார்த்துடலாம். அதாவது குரோதி வருஷம் தை மாதம் 15ஆம் தேதி, ஆங்கிலத்திற்கு 28/1/2025 பகல் 10:41 அளவில் பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் இருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிரவேசம் அடைகின்றார் இந்த சுக்கிரன். இந்த பூரட்டாதி 4 என்பதுதான் மீன ராசி. அந்த பயிற்சி அடைந்தவர் 31/1/2025 உத்தரட்டாதி 1இல், 4/2/2025 உத்தரட்டாதி 2ஆம் பாதத்தில் பிரவேசம், 8/2/2025 உத்தரட்டாதி 3இல் பிரவேசம், 13/2/2025 4இல் பிரவேசம், 19/2/2025 ரேவதி 1இல் சுக்கிரன் பிரவேசிக்கின்றார். 25/2/2025 ரேவதி 2இல் பிரவேசிக்கின்றார்.
10/3/2025 பகல் 9:12 அளவில் அந்த ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வக்கர சுக்கரனாக திரும்புகிறார். யூட்டர்ன் அடிக்கிறார். 16/3/2025 ரேவதி நட்சத்திரம் 1இல் வக்கர சுக்கரனாக மாறுகின்றார். பின்னோக்கிய பயணம். 21/3/2025 காலை 9:12 அளவில் இந்த வக்கர நிலையில போய்கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து விடுகிறார். 23/3/2025 உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வக்கராஸ்தமனம். 28/3/2025 உத்திரட்டாதி 3இல் வக்ராஸ்தமனம். 31/3/2025 காலை 9:12 அளவில் கீழ் திசையிலே சுக்கிரன் உதயமாகி விடுகிறார். ஆனாலும் வக்கர நிலையில இருப்பார். 2/4/2025 உத்திரட்டாதி 2ஆம் பாதத்திலே உதயமான வக்கர சுக்கிரன். 7/4/2025 உத்திரட்டாதி 1இல் வக்கர சுக்கிரன். 17/4/2025 விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 4ஆம் நாள் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். அதனை அடுத்து தொடர்ந்து 29/4/2025 உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் நேர்கதி பயணம். 6/5/2025 உத்திரட்டாதி 3இல் நேர்பயணம். 11/5/2025 உத்திரட்டாதி 4இல் நேர்பயணம். 15/5/2025 ரேவதி 1இல் நேர்பயணம். 19/5/2025 ரேவதி 2இல் நேர்பயணம். 23/5/2025 ரேவதி 3இல் நேர்பயணம். 27/5/2025 ரேவதி 4இல் வர்க்கோத்தமமாக நேர்பயணம். 31/5/2025 பகல் 9:55 அளவில் அஸ்வினி நட்சத்திரம் 3இல், அதாவது மேச ராசியில பிரவேசம் ஆயிடுவார். ஸோ அந்த 31/5/2025 வரை உள்ள பலாபலன்கள் என்னவென்று பார்க்கலாம். இவருடைய மீன ராசியை பொறுத்தமட்டில் ஆதிபத்திய விசேஷம் என்பது 3, 8க்கு உடைய கிரகம். பொதுவாக ஒரு லக்னத்திற்கோ ஒரு ராசிக்கோ 3, 8க்கு உடையவர்கள் அசுபக்கிரக வரிசையில வருவாங்க. அதாவது இயற்கையில் அவர் சுபக்கிரகம் சுக்கிரன், காரகத்துவம் என்று வரும் பொழுது அது அசுபக்கிரக வரிசையிலே வருகின்றது. அசுபக்கிரக ஆதிபத்திய வரிசையில வருது. அசுபக்கிரகமாக வல்ல, அசுபக்கிரக ஆதிபத்தியத்துக்கு அவர் தலைவராகின்ற காரணத்தினால அவர் மீன ராசியை பொறுத்த மட்டில் நல்லவர் அல்ல. இந்த நல்லவர் இல்லாமல் இருந்தாலும் கூட இவருடைய சஞ்சாரத்தின் பொருட்டுத்தான் மீன ராசிக்காரர்களுக்கும் மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கும் பெண் சுகம் என்பது, சுகபோகம் என்பது இயற்கையாக அனுபவிக்க முடியும்.
அதாவது உச்சம் பெறும் பொழுது, ஆட்சி பெறும் பொழுது, அதே சமயத்தில் சாதாரண நிலையில் நட்பு, அதே சமயத்தில் சமநிலையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கூட, அல்லங்கில் நீசமானால் பெரிய யோகம். 3 8 குடைய நீசமானால் அபாரமான யோகத்தை அவர் வழங்குவார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில். அதே கிரகம் உச்சம் பெறும் பொழுதும் தன்னிலை மறந்து, அதாவது உச்சம் பெற்றவன் வந்து தன்னிலையை மறந்து எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லவனாக மாறிவிடுவான். அதைவிட வக்கரம் அடையும் பொழுது முழுமையான தன்னுடைய தன்மையை இழந்து விடுவார்கள். அந்த 3 8க்கு ஆதிபத்தி என்பது ஆகாத ஒரு ஆதிபத்தியம். அதே சமயத்தில் மூன்றாம் வீடு ஓரளவு வலுத்திருக்கணும், எட்டாம் வீடு ஓரளவு வலுத்திருக்கணும். வலுக்காவிட்டால் தைரியம் கிடைக்காது, போக சுகம் கிடைக்காது, ஆயுள் அவ்வளவு திருப்தியாகவும் வராது. எட்டாம் இடத்துக்காரன் ஜீரோவாக போயிடக்கூடாது. மூன்றாம் இடத்துக்காரன் ஜீரோவாகி போயிட்டால் தாம்பத்திய சுகமே கிடைக்காது, கிட்டாமலே போயிடும். இந்த மாதிரி எல்லாம் சில நேயர்கள் இருக்கின்ற காரணத்தினால தான், அடிப்படையில் ஜாதகத்திலே அப்படி இருக்கின்ற காரணத்தினால திருமணமே நடக்காமல் நிறைய பேருக்கு போய்கிட்டு. அதில் இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு அந்த மாதிரி இருக்கிறாங்க. 30, 35 வயசு, 40 வயசுல அப்படி இருக்கிறதுனால அந்த சுக்கிரனுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமில்லாமல் போய்கிட்டு இருக்கும். இது இடையில வந்து மாந்திங்கிற ஒரு கிரகம் வேற இருக்கிறார். அது தனிப்பட்ட வீடியோவாக வெளியிட வேண்டியிருக்குது. அவருடைய ஸ்டோரியவே முழுக்க முழுக்க பேச வேண்டியது இருக்குது. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறச்சே அதனை ஒரு பெரிய கட்டுரையாக, கட்டுரை தொடராக கொண்டு போக வேண்டியிருக்குது. அவ்வளவு விஷயங்கள் அதில் இருக்குது. ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் கொண்டு போகணும். ஆக இந்த சுக்கிரன் பொதுவாக புத்தாம் பொதுவாக பார்க்கும்போது சுக்கிரனும் சனியும், யோகத்துக்கு அதிபதி சுக்கிரன், கெட்டதுக்கு அதிபதி சனி அப்படிங்கிற மனோநிலை மக்களுக்கு வந்து ஈடுபட்டிருக்கு. மற்ற எந்த கிரகத்தால் ஏற்பட்டாலும் கூட சனியினால் அப்படி ஆயிடுச்சும்பாங்க. வேற எந்த கிரகத்தினால் சுகம் ஏற்பட்டாலும் கூட அது சுக்கிரனால ஏற்பட்டுச்சு, அவனுக்கு என்னையா சுக்கிரதசை சுழட்டி சுழட்டி அடிக்குது அப்படிம்பாங்க. அதாவது பெண்கள் அவங்க கூடவே இருப்பாங்க, காரு வசதி பங்களா இருக்கும், ஆடம்பரமான வாழ்க்கை இருப்பாங்க. அவருடைய தொடர்ந்து அவங்கள ஒருத்தர் வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணும்போது அது எல்லா சுகத்தையும் நானாவித சுகங்களையும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அவனுக்கு என்னையா சுக்கிரதசை சுழட்டி சுழட்டி அடிக்குது, அப்படிலாம் இருக்கணும் பிறவி அப்படிம்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் காத்து வாக்கில் பேசுவாங்க. அது வேற ஏதோ ஒரு கிரகம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ராகு கூட போகத்தை கொடுக்கக்கூடியவர் தான், யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். அந்த ஜாதகனுக்கு ராகு தசை 18 வருஷம் அள்ளி கொடுக்குற ராகுவாக இருப்பார். ஆனால் பேச்சு எப்படி ராகுவுக்கு போகாது, சுக்கிரனுக்கு போயிடும். சுகபோகம் என்பது சுக்கிரன் அந்த கணக்கு அப்படி அந்த மாதிரி வரும். ஏனென்றால் போதை என்பது வந்து அந்த எதில் ஒரு போதை ஏற்படுகின்றதோ அதில் போதை என்றால் மொத்தத்தில் எல்லாருமே போதையில தான் இருக்கிறோம்.
நமக்கு இது வேணும் என்பது ஒரு போதை. ஒரு காஃபி சாப்பிடணும், சாப்பிட்டே தீரணும் என்பது ஒரு போதை. எனக்கு அந்த பொருள் வாங்கியே தீர வேண்டும் என்பது ஒரு போதை. ஆக போதை இல்லாத மனிதனே கிடையாது. இதை மிகுதிப்படுத்தும் பொழுது, தன்னிலை மறந்த நிலை போதையில் ஆகும் பொழுதுதான் அது தவறுகளாக போய்விடுகின்றது. நார்மலான போதை என்பது ஒன்றின் மீது ஆசைப்படுவதே ஒரு போதை தான். இறைவன் எனக்கு, நீ எனக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுவதும் கூட ஒரு போதை தான். ஆக போதை இல்லாத மனிதர்கள் கிடையாது. கை குழந்தையை நம்ம கொஞ்சிறோம், எனக்கு நல்ல குழந்தை வேணும்னு நினைக்கிறோம், அது ஒரு போதை தான். ஆக போதையின் தன்மையில் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் அது அளவோடு ரசனையோடு கொடுப்பவர், அதுதான் சுக்கிரன். இது மிதம் வேற மாதிரி போதைக்கு வேற கிரகங்கள் அதிபதி. இது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு போதையை, போதை வாழ்க்கையை, ஒரு சொகுசான வாழ்க்கையை கொடுப்பவர் சுக்கிரன் என்ற காரணத்தினால்தான் சுக்கிரனை பாராட்டுறோம். ஆக சுக்கிரன் இல்லாத கட்டத்திலும் எந்த விதமான யோகங்களும் போகங்களும் இருக்காது, நயனம் இருக்காது. ராகு போகத்தை கொடுப்பவர்னு சொன்னேன், ஏன் சனி கொடுக்க மாட்டாரா? சனியும் கொடுக்கக்கூடியவர் தான். ஒரு ரசனை, ஒரு கிளாரிட்டி வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிரன் தான் உங்க வீட்டில் உச்சம் பெறுகின்றார். 12 மாதங்களுக்கு ஒரு முறை அவர் உச்சம் பெறுவார் சராசரியாக. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படியும் அங்கே வந்துடுவார் என்றால் சூரியனுடைய சேர்க்கையோடு தான் வருவாங்க பெரும்பாலும். இது ஒரு மந்திரி. தேவலோக தேவசபையில் சூரியன் ராஜாவாக இருக்கும் பட்சத்தில் இவர் மந்திரி. குருவும் மந்திரி தான். அது ராஜகுரு. அந்த ராஜகுரு லீகல் அட்வைசருங்கிற பேரில் வருவார். பதவி, அது ஒரு போஸ்ட். ஆக இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று விட்ட காரணத்தினாலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவநம்பிக்கை விலகும், தன்னம்பிக்கை துளிர்விடும், மேலோங்கும். இப்ப நான் சொன்னதே, ஜென்மச்சனி இந்த ஆண்டு இல்லை என்பதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம். உண்மையிலே கிடையாது. சனி இந்த வருஷம் பேச்சு கிடையாது. அது திருக்கணித முறையில் போட்டுன்னு இருக்காங்க. அது கோவிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. கிரகப்பெயர்ச்சி என்பது உண்மையான கிரகப்பெயர்ச்சி திருநள்ளாறுல சனீஸ்வரன் பெயர்ச்சியை கொண்டாடுவாங்க. அது 2026 கொண்டாடுறாங்க, இப்போ கிடையாது. ஆகையினால உங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி இல்லை. ஆக சனி 12ல் அயன சயன போகத்தோடு தான் இருக்காரு. அவருக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலே அந்த தைரியம் பிறக்கும், துணிச்சல் பிறக்கும், துணிச்சலாக சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். அப்படிப்பட்ட யோகம். அதே போல் இந்த 7.5 12ல் 7.5 வந்ததுனால உங்களை மேலே சில அபாண்டமான பழிகள் சுமத்தப்பட்டிருக்கும், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லங்கில் பழிப்பாவங்கள் வந்து சேர்ந்திருக்கலாம். இவற்றுக்கெல்லாம் தாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு அந்த சனியினுடைய போக்கினாலும் ராகுவினுடைய சஞ்சாரத்தினால்தான் அந்த மாதிரி ஆச்சு. 2024 பிறந்ததிலிருந்தே உங்களுக்கு ஒரு மூட் அவுட் ஆகியே போய்கிட்டு இருப்பீங்க. அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய அளவிலே மூன்று குடையவனாகிய சுக்கிரன் வலுத்து இருக்கும் பொழுது, அதே போல எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவரும் அந்த சுக்கிரன் தான். எட்டாம் வீடு தான் அபமானம், அபகீர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு. பொதுவாக எட்டாம் இடத்துக்கு சொந்தக்காரன் கஷ்டமான பலன்களைத்தான் கொடுப்பான். அட்டமாதிபன் என்ற கணக்கில் கஷ்ட நஷ்டங்களைத்தான் அவர் கொடுப்பார். கீழே விழுந்து அடுபடுதல், காயம் உண்டாக்குதல், சிராய்ப்பு ஏற்படுதல், தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள், வீண் வாக்குவாதங்கள், குழப்பங்கள், இவைகளெல்லாம் தரக்கூடியவர். அப்படி தரக்கூடிய கிரகமானவர் உச்சம் பெறும் பொழுது, நல்ல அதாவது பொசிஷன் அவருடைய பொசிஷன் தன்னிலை இருந்து உயர்ந்த நிலைக்கு போகும் பொழுது அந்த கெட்ட அசுப பலன்களை எல்லாம் அழித்து விடுவார், நசுக்கி விடுவார். இந்த மீனராசிக்காரர்களுக்கும் ஒரு சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே அவருடைய பிரவேசம் அமைகின்றது. இதுக்கிடையில வக்கரம் என்ற கணக்கு வருது. வக்கரம் என்ற கணக்கு வருகின்ற காரணத்தினாலே பொன், பொருள், ஐஸ்வர்யங்கள் இவைகளையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுப்பார். இந்த காதலித்த பெண்ணையே திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அது எக்குத்தப்பா, அதாவது காதல் கூட பிரேக்கப் ஆகிருக்கும். சில பேருக்கு பிரேக்கப் ஆகி நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு போய் முடிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட திரும்ப மீண்டும் பிரிந்து போன காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக வந்துவிடும். அது திருமணத்தில் போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவர் வக்கரகதி அடையும் பொழுது வேற்று மதம் வேற்று இனத்தைச் சேர்ந்தவர்களோடு கலப்பு மணம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியமாகவும் அது அமைந்துவிடும். எதிர்பாராத தருணம் எதிர்பாராத விதத்திலே அமைந்துவிடும். அது குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். இந்த திருமணத்தால் ஏற்படும். ஆனாலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்த்து விடுவார் இந்த சுக்கிரன். அங்கே ஆல்ரெடி ஏற்கனவே ராகு இருக்கத்தான் செய்கிறார். ராகுவோடு சேர்ந்த சுக்கிரன் பல பிரமாதமான வித்தியாசமான போக்குகளை எல்லாம் அவர் கொண்டு வந்து கொடுத்துருவார். இந்த ராகு இருக்கும் பொழுது இந்த சுக்கிரனுக்கு உண்டான வேலைகள் ரொம்ப எளிமையாக நடந்துவிடும். மூன்றாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிற காரணத்தினால இளைய சகோதர சகோதரிகள் விருத்தி ஏற்படும். சில பேருக்கு மீனராசியில் பிள்ளை பிறந்திருக்கும், அடுத்து பிள்ளை பிறக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற தாய்மார்களுக்கு அடுத்த ஒரு குழந்தை வாரிசு என்பது உருவாக்கம் கொடுத்து விடும். இந்த இளைய சகோதர விருத்தி என்பது அப்படியும் கிடைக்கும். பல வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும்படியான அதிகார யோகமும் இந்த மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு அமையும். அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள், சினிமா, நாடகம், நாட்டியம், சங்கீதம் போன்றவற்றிலே மிகவும் சாமர்த்தியசாலிகளாக கூட விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிரன் கொடுப்பார். திரேக பலமும் போக சுகத்தோடு யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லவராக இருப்பார். வைரம், பொன், பொருள், முத்து, ஆபரணங்கள் இவைகளெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பார். அப்படிப்பட்ட அதிபதி இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்ல யோகத்தை மிளிரச் செய்யக்கூடிய காலகட்டம்தான் இந்த 4 மாத காலகட்டம். இந்த 4 மாதங்களில் எதிர்பாராத திருப்பம். ஒரு நாள் ஒரு வேளையில் நடந்தால் கூட அது யோகம் யோகம் தானே, அந்த மாதிரி வரும். ஒரு நட்சத்திர நேயர் கேட்டிருக்கிறார், சாமி அது ஒரு 3 நாள் தானே அந்த பங்குல இருப்பார், அப்ப எனக்கு என்ன கிடைக்கும், அந்த நட்சத்திர வாரியாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருப்பார். ஒரு நாள் ஒரு பொழுது யோகத்தை கொடுத்தா கூட யோகம் தானே. அதுக்காக தினசரி லாட்ரி சீட்டில் யோகம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு நாள் ஒரு பொழுது 10 கோடி விழுந்துருச்சுனாலே யோகம் யோகம் தானே. அதைத்தான் அந்த யோகத்தை செய்யக்கூடிய வல்லமையில் அந்த சுக்கிரன் வருகிறார். போக சுகம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு சிறப்பாக இருக்கின்றது. சகோதர சகோதரிகள் ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எல்லாம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு விளங்கும். இதில் அந்த நேயர் கேட்டபடி நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னு சொன்னோம்னா புரட்டாதி 4, அதாவது 28/1/2025 பிறந்த உடனே அந்த புரட்டாதி 4ஆம் பாதத்தில் 10:41 பகலில் பிரவேசமான உடனே அந்த சுக்கிரனும் குருவும் அதாவது பரிவர்த்தனையாக இருப்பாங்க. அதாவது மீன ராசியில சுக்கிரன், ரிஷப ராசியில குரு பகவான். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தது போல இந்த 4ஆம் பாதத்தில் அவர் பிரவேசிக்கும் பொழுது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உடனடி இன்ஸ்டன்ட் யோகத்தை கொடுக்க வல்லவராக ஆகிவிடுகின்றார். ஏற்கனவே அந்த கும்பத்தில் சுக்கிரன் இருந்து பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுதே உங்களுக்கு லேசு லேசாக சின்ன சின்ன யோகங்களை கொடுத்து வந்தவர் 4ஆம் பாதத்துக்கு வந்த உடனே, பூரட்டாதி 4க்கு வந்த உடனே முழுமையான யோகத்தை அவர் வழங்க செய்வார்.
அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு, உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு அந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு அந்த சனியினுடைய சாரம் என்ற காரணத்தினால பணபலமும் யோக பலமும் போக பலமும் கிடைக்கதாக அது அமையும். ஒன்றாம் பாதம். ரெண்டாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு நவாம்சையில அந்த சுக்கிர நீச்சம் அடைஞ்சிருவார். இங்கே உச்சம், அங்கே நீச்சம். அப்படி ஆகின்ற காரணத்தினால அந்த ரெண்டாம் பாதத்தில் பிரவேசிக்கும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளவு சிறப்பை கொடுக்காது. மூன்றாம் பாதத்துக்கு வந்த உடனே ஆட்சியா மூலத்திரிகோணம் ஆயிடுவார். ஆகையினாலே அந்த ரெண்டாம் பாதத்தில் இருந்து கொடுக்க வேண்டிய பலாபலங்களோடு சேர்த்து மூன்றாம் பாதத்துக்கு வந்த உடனே டபுள் பங்காக அல்ல, 10 மடங்காக பெருக்கி கொடுப்பார். நாலாம் பாதத்துக்கு வந்த உடனே விருச்சிக நவாம்சைக்கு போயிடுவார். செவ்வாயினுடைய பங்கு வீரதீரமான செயல்கள் செய்து காட்டக்கூடியதாக அமையும். தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் மிகுந்த லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ரேவதி ரெண்டாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு அதுவும் புதனுடைய சாரம், காதல் கைகூடி வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். மூன்றாம் பாதத்துக்கு போனவர்கள் மூன்றாம் பாதத்துக்கு போறதுக்கு முன்னாலே வக்கரிச்சிருவார். வக்கரிச்சு ரெண்டாம் பாதத்தில் வக்கரிப்பார். அப்புறம் பின்னர் ரேவதி 1 போவார். ரேவதி உத்திரட்டாதி 4 3 2 1 பின்ன இந்த காலகட்டத்தில் போகும்போது வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்துடும். வக்கர நிவர்த்தி அடைந்த பொழுது சில சிறப்புகளை செய்வதோடு வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது ஏகப்பட்ட நன்மைகளை செய்து தான் வக்கர நிவர்த்தி அடைவார். இதுக்கிடையில அந்த அஸ்தமனம் என்ற காலம் வரும். அந்த அஸ்தமனம் என்ற காலம் வரும் பொழுது உதயம் அஸ்தமனம் என்பது 21/3/2025 அஸ்தமனம், 31/3/2025 கிழக்கே உதயம் ஆயிடுவார். இந்த காலகட்டங்களுக்குள்ள சில பேருக்கு எதிர்பாராத வழக்கு வம்பு தும்புகள்ல நல்ல தீர்ப்பு வந்து சேரும். அதே போல இந்த திருமண பிராப்தம் என்பது தடைப்பட்டு போயிருந்தவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் வெற்றியை கொடுத்துவிடும். அஸ்தமனம் என்பது இந்த இடத்துல கெட்டவன் கெட்டிடுங்கிற கணக்கில் அது வேலை செய்வார். அந்த யோகத்தை அவர் செய்யத்தான் செய்வார். ஆகையினால விடுபட்ட யோகங்கள், விடுபட்ட செயல்பாடுகள், வெற்றிகளில் கிடைத்தும் கிடைக்காமல் இருக்கக்கூடியதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துருவார் அந்த காலகட்டத்தில். அது பின்ன வக்கரம் என்ற நிலையிலேயே போகும் பொழுது எண்ணியதற்கு மாறாக 10 மடங்கு அதிகமாக யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த யோகத்தில் உள்ள நேயர்களுக்கு பெரும்பாலும் பூரட்டாதியில் பிரவேசிக்கும் போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெருமையான யோகத்தை கொடுக்கும். உத்திரட்டாதியில் பிரவேசிக்கும் பொழுது அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த வலிமையை கொடுக்கும். இது ஜென்ம நட்சத்திரத்தில் போகிறதை விட பக்கத்தில் உள்ள நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மிகுதியான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக அது அமையும். ஆகையினால 3 நாள் அல்ல, ஒரு நாள் 1 மணி நேரத்தில் ஒரு யோகத்தை சாதித்து காட்டி விடுவார் இந்த யோக சுக்கிரன். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகிவிடும், சண்டை சச்சரவுகள் நீங்கும், எதிரிகள் தன்மையப்படுவார்கள், சுகபோகத்திற்கு தடை இருக்காது, புதிய பெண் நட்பு தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டில் இருக்கின்றது. இந்த ஆண்டில் இல்லை, அந்த 4 மாத காலத்துக்குள்ள கண்டிப்பாக புதிய நட்பு, அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக இந்த மீனராசியிலே பிறந்த நேயர்களுக்கெல்லாம் இந்த உச்ச சுக்கிரன், வக்கர சுக்கிரன், அஸ்தமன சுக்கிரன் 3 பிரிவாக கூட பிரிக்கலாம். இப்போ அந்த பிரிவில் வந்து என்ன ஆகும்னு சொன்னால், உத்திரட்டாதியில் பிரவேசம் என்பது முழுமையான பயணம், ரேவதியில் பிரவேசம் என்பது முழுமையான பயணம். இதில் வக்ரம் என்பது வேறு. இந்த வக்கரகால கட்டங்களில் உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து தொலை தொடர்பில் இருந்து நல்ல தகவல் வந்து சேரும். தொலை தொடர்பில் இருந்து உங்களை தேடி பெண் வந்து சேர்வாள். அந்த ஒரு யோகம் அப்படி இருக்குது. சில பேருக்கு கடல் கடந்து வெளிநாட்டில் போய் அந்த காதல் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். சில பேருக்கு கல்லூரி படிப்பிலேயே இந்த காதல் மலரத் தொடங்கிவிடும். இப்படிப்பட்ட யோகமாக இருக்கின்றது. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகிவிடும், அது ஒன்று முக்கியம். அதே போல் கல்வி கேள்விகளில் ரொம்ப சிறந்து விளங்குவீர்கள், இது ரெண்டாவது விஷயம். படிப்பு விஷயத்திலும் நல்ல திறமை வெளிப்படும். ஏழரை சனின்னு நினைக்க வேண்டாம். சுக்கிரனுடைய ஆதிக்கத்தினால படிப்பில் வந்து முதன்மை மார்க்குகள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை அது கொண்டு வந்து சேர்க்கின்றது. அடுத்தபடியாக அந்த தொழில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பாராத பெரிய உத்தியோகமாக, உங்களுடைய தகுதிக்கு மீறிய ஒரு உத்தியோகமாகவும் சம்பள உயர்வாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு வேலையாக அது அமைந்துவிடும். அதே போல் தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால வானளாவிய செல்வம் செல்வாக்கை பெற்று வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதிரடியான லாபங்கள் கிடைக்கும். அதாவது வராத பணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அந்த பணங்கள்லாம் இந்த காலகட்டத்துக்குள்ளே வந்து சேர்ந்துரும். அந்த சொத்து பத்துக்கள் உள்ள பிரிவினைகளெல்லாம் சரி பண்ணப்பட்டு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அளவிலே உங்களுடைய பங்கு உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். அதே சமயத்தில் பெரும்பாலும் பயணங்களால் ஒரு சந்தோஷம், செல்வாக்கு அடையக்கூடிய ஒரு காலகட்டம்.
பெண் சுகம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4 மாசத்துல அற்புதமாக கிடைத்துவிடும். களங்கம் துடைக்கப்படும், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரன் வந்து மீன சுக்கிர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கின்றது. எங்கேயோ முடிவு செய்யப்பட்ட ஒரு பெண் கூட அங்கே தடை ஏற்பட்டு திருமணம் நின்று போய் அப்படிப்பட்ட பெண் வந்து உங்களுக்கு திருமணமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த சுக்கிரனால் வழங்கப்படுகின்றது. இது வந்து பேசும்போது எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேசி முடித்து நின்று போன கல்யாணம், அதனால் இது ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்டு அதை செய்வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகும். உள்ளதை முதல்ல உண்மையை சொன்னதுனால சந்தோஷமாகிவிடும். அப்படிப்பட்ட திருமணங்கள் அதிகமாக நடக்கும். இது போல சில பேருக்கு வந்து கணவனை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய பெண்கள், மனைவி விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஆண்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மறு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கட்டத்தில் அமையுது. சில பேருக்கு நிரந்தரமாக பிரிஞ்சுட்டு போயிருப்பாங்க, டைவர்ஸே ஆயிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் திரும்ப கல்யாணமே ஆகுமாங்கிற சந்தேகத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த 4 மாதத்திற்குள்ளாக கண்டிப்பாக திருமணம் நடக்கும், அல்லது திருமண முடிவு செய்யப்பட்டு இந்த தேதியில கல்யாணம் பண்ணும் அப்படிங்கிற நிச்சயம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். கிட்டத்தட்ட அது வந்து தொலை தூரத்தில் இருக்கக்கூடியதாகவே அமையும். நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, கிட்டத்தட்ட 100-200 கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த பெண் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். மிகச்சிறப்பாக அந்த பெண் குடும்பம் அமைந்திருக்கும். ஆகையினால இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து மீனராசிக்காரர்களுக்கு அதிரடியான யோகத்தை கொடுக்கும். வயது வந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் வந்து மீன சுக்கிர பெயர்ச்சியினால் ஆரோக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட மனத்தாங்கல் விலகும், மன அழுத்தம் குறையும், அந்த மனக்கசப்புகள் விகாரத்தன்மைகள் இவைகள்லாம் குறைந்து சரியான ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக இந்த சுக்கிரன் வேலை செய்வார். ஆக வக்கர சுக்கிரன், உச்ச சுக்கிரன், அஸ்தமன சுக்கிரன் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு பொதுவாக மொத்தத்தில் நல்ல யோகத்தையும் வளத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்து காணப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.